Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு மிளகு ரசம் வச்சு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லா இன்னும் அருமையாக இருக்கும். வாங்க இந்த ரசம் எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மிளகு ரசத்துக்கு இதில் மிளகு சீரகம்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், இதில் ஒரே ஒரு வரமிளகாய். இது நான் பெரிய மிளகாவாக இருக்கிறதால ஒன்று போட்டுக்கிறேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் போட்டுடலாம். அடுத்தது பெருங்காயம், நல்லா கட்டி பெருங்காயம் போட்டால் இந்த ரசத்துக்கு நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் பாருங்கள், இதையும் இதிலே போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த ரசத்துக்கு வந்து புளி தக்காளியெல்லாம் கரைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி போட்டுக்கலாம். இதில் நம்ம ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நம்ம நல்லா அப்படியே கை போட்டு நல்லா இப்படி கரைச்சிக்கணும். இந்த புளியெல்லாம் இந்த திப்பியெல்லாம் எடுக்க வேணாம், இதிலே நம்ம அப்படியே கரைச்சி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த தக்காளி இதெல்லாம் நல்லா போட்டு கரைக்கணும். இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம கையில் நல்லா இதை கரைச்சிட்டோம். இதிலே வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா அதிகமாக கருவேப்பிலை போடலாம். இந்த மாதிரி கொத்தமல்லியும் நிறைய போட்டுக்கலாம். அடுத்து இதில் நம்ம வந்து இந்த மிளகு சீரகம் வரமிளகா பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதிலே போட்டுடலாம். மிக்சியில் அரைச்சி வச்சது இது, இதையும் அதிலே போட்டுடலாம். இதை நல்லா இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கை போட்டு நல்லா அப்படி கரைச்சிக்கோங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நல்லா வாசனையாக ஆகும். இது மாதிரி கரைச்சி விட்டோம்னா இந்த ரசம் நல்லா மழை காலத்துக்கு சாப்பிட்றதுக்கு இந்த மிளகு ரசம் ரொம்ப தொண்டைக்கு நல்லா இருக்கும் இது. இப்போ இதை நல்லா கரைச்சிட்டோம். இதுக்கு நம்ம அளவு தேவையான அளவு வந்து நம்ம இதுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கலாம்.
இதுக்கு நம்ம வந்து உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை அப்போ அடுத்தது நம்ம தாளிக்கலாம் அந்த ரசத்தை. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு பத்து வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். இதை தாளிப்புக்கு போட்டுக்கலாம். இது கடுகு பொரியட்டும். இப்போ நல்லா இந்த கடுகு பொரியுது. நம்ம எல்லாமே இந்த ரசத்திலே போட்டு நல்லா பிசைஞ்சு இது பண்ணி விட்டோம். அதனால் இதில் வந்து இதுவே போதும் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த கரைச்சி வச்சுக்கிற ரசத்தை இதில் ஊற்றிடலாம் இப்படி. அவ்வளோதான். இது வந்து நல்லா இப்போது நுர கட்டி வரணும். இது நல்லா நம்ம அடுப்பில் வச்சு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ரசம் வந்து அப்படியே லைட்டாக ஒரு நுர கட்டி வருது. அங்கங்கே கொஞ்சம் கொதி வருதுங்களா. இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு அப்படியே லைட்டாக கொதி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணணும். இந்த ரசத்துக்கு நம்ம மேலே வந்து கொத்தமல்லியெல்லாம் தூவ தேவையில்ல. ஏன்னா நம்ம ஏற்கனவே இதில் கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நல்லா போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ எப்படி கொதி வருது. இப்போது அவ்வளோதான், இந்த ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது இந்த மிளகு ரசம். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக இப்படி கொதி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா நம்மளுக்கு இந்த மழை காலத்தில் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா தொண்டைக்கு இதமாக இருக்கும். நீங்களும் இந்த ரசம் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.